கோல்டு ரேட் வந்து நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்கனால எல்லாருனாலையும் தங்கம் வாங்க முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த நடுத்தர மக்கள் ரொம்பவே யோசிக்கிறாங்க. ஸோ உங்களுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம அனுபவ ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் இருக்கு இல்லைங்களா? ஸோ உங்களுக்கே தெரியும், நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். ஸோ அவங்க வந்து உங்களுக்காக ஸ்வர்ணம் கோல்ட் சேவிங் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன மாதிரி ஸ்கீம், அது எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ நாளுக்கு நாள் தங்க விலை ஏறிட்டு இருக்கனால ஸோ நீங்களுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தங்கம் வாங்கலாம், எவ்வளோ ரேட் ஆனாலும் சரி. சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம், வாங்க. நல்லா.
ஸ்கீம் ஏதோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாங்க, நம்ம வந்து புதுசாக சொர்ணம் கோல்டு ஸ்கீமுன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க.
ஓகே.
அதில் வந்து என்னென்னா உங்களுக்கு 1 இயர் ஸ்கீம் இருக்குது, 6 மந்த்ஸ் ஸ்கீம் இருக்குது.
ம் ம்
மேரேஜ்னு உங்கள் வீட்டில் ஏதாவதுன்னா மேரேஜில் 6 மந்த்ஸ் ஸ்கீமுன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை பற்றி டீட்டெயில்ஸு இதை சொல்லுவாங்க, மேடம் சொல்லுவாங்க.
ஓகேங்க. ஓகே, ஸோ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம், நான் உங்கள் அனுபவ ஜுவல்லரிலேருந்து பேசுகிறேன். இந்த சீட்டு ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்தில் ஒரு பவுன் நம்ம எடுக்கிற மாதிரியான ஸ்கீம் இது. நீங்கள் வந்து எப்போ வேணாலும் எந்த டைமில் வேணாலும் பே பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்தில் ஒரு பவுனுக்கு உண்டான அமௌண்ட்டை நீங்கள் எப்படி வேணாலும் கட்டிக்கலாம். அதே மாதிரி 916 நீங்கள் எடுத்தீங்கன்னா 50% ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதே 20 கேரக்டர் எடுத்தீங்க அப்படின்னா, ஆர்டினரி கோல்டு எடுத்தீங்க அப்படின்னா மேக்கிங் சார்ஜ் வேஸ்டேஜ் கிடையாது. இன்னொரு ஸ்கீம், 6 மாதத்தில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் பே பண்ணிக்கிற மாதிரி வரும். எப்போ வேணாலும் கட்டிக்கலாம். அது டெய்லியாவோ இல்லை வாரமாவோ மாதமாவோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுறீங்களோ 6 மாதத்தில் அந்த அமௌண்ட்டுக்கு உண்டான நகையை நீங்கள் அதே மாதிரி 50%க்கு மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் வாங்கிக்கலாம். நீங்கள் மாதமானா 1000 ரூபாய் கட்டுற ஸ்கீமும் இருக்குது. 11 மாதம் பே பண்ணிங்கன்னா 12வது மாதம் நம்ம 1000 ரூபாய் போனஸோடு நீங்கள் நகை எடுத்துக்கலாம். நீங்கள் எப்பப்பெல்லாம் அமௌண்ட் கட்டுறீங்களோ அன்னைக்கு உண்டான ரேட்டுக்கு உண்டான கோல்டாகவே நம்ம வர வச்சு கொடுக்குறோங்க. எல்லா சீட்டுக்குமே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இங்கே வந்து தான் கட்டணும்னு அவசியம் இல்லை. கூகுள் பே மூலியமாகவும் கட்டிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் மூலியமாகவும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ சீட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தீபாவளி வரைக்கும் போட்டிங்கன்னா எல்லா சீட்டு கஸ்டமருக்கும் புதுசாக சேர்ற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் வெள்ளி பொருள் ஃப்ரீயாக தரோம். கண்டிப்பாக வாங்க எங்கள் கடைக்கு. இது மட்டும் இல்லைங்க, யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஆஃபரை நம்ம கொடுக்குறோம். இந்த சீட்டில் எந்த குரூப்லையாக இருந்தாலும் சரி, கரெக்டாக சீட்டு கட்டிகிட்டு இருக்கிற கஸ்டமரை நம்ம 10 கஸ்டமரை தேர்ந்தெடுத்து 10 கஸ்டமருக்கு கோல்ட் Coin நம்ம பரிசாக கொடுக்க போகிறோங்க.